விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Chidambaram Natarajar கோவிலில் பொது தீட்சிதர்கள் குழந்தை திருமணங்கள் செய்வது குறித்து உடனுக்குடன் புகார் அளித்தால் மாவட்ட சமூக நல அதிகாரி நடவடிக்கை எடுப்பார் என தெரிவித்த உயர்நீதிமன்றம் இதை தடுக்க இன்னொரு குழு எதற்கு என மனுதாரர் தரப்பிற்கு கேள்வி எழுப்பியுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பொது தீட்சிதர்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து வயதுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். எனவே குழந்தை திருமணங்களை தடுக்க இந்து சமய அறநிலைத்துறை செயலர், ஆணையர், சமூக நலத்துறை செயலர், கடலூர் மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் அடங்கிய நிரந்தர கண்காணிப்பு குழுவை அமைக்க உத்தரவிட வேண்டும் என வழக்கறிஞர் எஸ் சரண்யா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் இந்து சமய அறநிலையத்துறை செயலர் மற்றும் ஆணையர் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தீட்சிதர்கள் குழந்தை திருமணங்களை செய்து வைக்கின்றனர். தீட்சிதர்களுக்கு எதிராக போக்சோ மற்றும் திருமண தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அனுப்பிய நோட்டீஸை தொடர்ந்து மனித உரிமை ஆணையத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குழந்தை திருமணம் தொடர்பாக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாருக்கும் அறநிலையத்துறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அறநிலையத்துறை தரப்பில் தீட்சிதர்களுக்கு எதிராக எந்த புகாரும் கொடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஏற்கனவே மாவட்ட சமூக நல அதிகாரி இருக்கும் நிலையில் இன்னொரு குழு எதற்கு என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். குழந்தை திருமணங்கள் குறித்து உடனுக்குடன் மாவட்ட சமூக நல அதிகாரியிடம் புகார் அளித்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என நீதிபதிகள் தெரிவித்தனர். இன்னொரு குழுவால் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் இந்த வழக்கில் தீட்சிதர்கள் தரப்பு பதிலளிக்க உத்தரவிட்டனர்.